Hi friends, welcome to Atmantech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ATMல நமக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம் நம்மளுடைய ATM கார்டை வச்சு. அதாவது எப்படின்னா, நம்ம ATM கார்டு வச்சுருப்போம், ரூபே இல்லைன்னா விசா கார்டு வச்சுருப்போம். நம்ம வந்து ATM எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, போவோம், கார்டு போடுவோம், நம்ம பின் நம்பர் போடுவோம், காசு எடுப்போம். ஆனால் வந்துட்டு ATMல அதை தவிர இன்னும் நிறையா விஷயங்கள்லாம் நம்ம ATMலேயே பண்ணிக்கலாம். அது என்னென்ன விஷயம்னு நான் சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு இப்போ உங்கள்கிட்ட வந்துட்டு ATM card இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட், இப்போ நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க்கு போவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு மொபைல் பேங்கிங் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஆப்லேயே எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுடைய ATMல வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுக்கலாம். அது எப்படின்னா, நீங்கள் மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கலாம். உங்களுடைய கார்டை போட்டு கடைசி 10 டிரான்சாக்ஷனை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மினி ஸ்டேட்மெண்ட்டாக வந்துட்டு நீங்கள் வந்து ATMல எடுக்க முடியும். இதே SBI card வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய SBI debit கார்டிலேருந்து வேறு ஒருத்தருக்கு வந்து, அதாவது எப்படின்னா கார்டை போட்டு நீங்கள் வேறு ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து அமௌண்ட்டு அங்கே டிரான்சாக்ஷனே பண்ண முடியும். SBI கார்டில் மட்டும் மினிமம் வந்து 40,000 வரை ஒரு நாளைக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு அந்த இதில் கொடுத்துருக்காங்க. SBI கார்டில் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த ஒரு இது. ஆனால் மற்ற ATMல வந்துட்டு SBI ATM கார்டை வச்சு 40,000 அனுப்பலாம். இது ஒன்று. அடுத்து என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்துட்டு ATM மூலிமா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கிரெடிட் கார்டோட பில்லையும் வந்துட்டு இந்த இதில் கட்டலாம். அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ரூபே கார்டு வச்சுருப்பீங்க, ஆனால் அதெல்லாம் வந்து விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து ATMல அந்த கார்டை போட்டு உங்களுடைய கிரெடிட் கார்டுக்கான பில்லை வந்துட்டு ATM மூலியமாகவே செலுத்தலாம். அந்த ஃபெசிலிட்டிஸும் ATM கார்டில் பண்ண முடியும். ரெண்டாவது என்னென்னா, உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருந்து வேறு ஒருத்தரோட அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் பணம் அனுப்பலாம். அதாவது எப்படின்னா, அந்த அக்கௌண்ட்டும் வந்துட்டு சேம் நம்பரில் வந்துட்டு நீங்கள் வந்து லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். ரெண்டாவது அடுத்து என்னென்னா, LIC, HDFC, SBI இந்த மாதிரி வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கான இன்சூரன்ஸ் பணத்தையும் நீங்கள் ATM மூலியமாகவே பே பண்ணலாம். இந்த மாதிரி வசதி எல்லாமே ATMல இருக்குது. ஆனால் நம்ம இது வரையும் வந்துட்டு வெறும் பணம் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் ATM வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் நிறையா வந்து டிரான்சாக்ஷன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா, சப்போஸ் வந்து செக்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் வந்து பேங்க்கில் போய்ட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு க்யூவில் நின்று தான் வந்து செக் புக்லாம் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் இது இப்போ எழுதி கொடுத்துட்டு வரணும். ஆனால் உங்களுடைய ATM கார்டை வச்சு நீங்கள் உங்கள் ATMக்கு போயிட்டு உங்களுடைய அந்த ATM போய், இப்போ இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்க் ATM, SBIனா SBIயோட ATMக்கு போயிட்டு நீங்களே வந்துட்டு உங்களுடைய ATM மூலியமாக நீங்கள் செக் புக் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு அட்ரஸ்க்கே வந்து அதுக்கு வந்து உங்கள் அட்ரஸ் நல்லா க்ளியராக நீங்கள் உங்களுடைய பேங்க்கில் என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அதை ஃபில்லப் டைப் பண்ணிங்கன்னா உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்துட்டு உங்கள் செக் புக் வந்து அனுப்பி வச்சுருவாங்க.
அடுத்து என்ன பண்ணலான்னா, HDFC வங்கி ATM இருக்குல்ல, அந்த மாதிரி ATMலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே வந்து டைனமிக் கரன்சி கன்வர்ஷன் வசதி ஒன்று இருக்குது. அதாவது அப்படின்னா வெளிநாட்டில் வந்துட்டு இந்த கணக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம் எவ்வளோ போகுது அப்படிங்கிறத டீட்டெயில் எல்லாமே நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம். இந்த வசதியும் இருக்குது. அடுத்து என்ன பண்ணலான்னா, ATM கார்டை வச்சு நம்ம வந்துட்டு தண்ணி பில்லு, கரண்டு பில்லு, சொத்து வரி எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து ATM மூலிமா பண்ணலாம். இப்போ வந்துட்டு நம்ம வந்து UPI மூலிமா தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இது வந்து முன்னாடியே வந்துட்டு ATMல பண்ணலாம். இதெல்லாம் நம்ம எனக்கே தெரியாது. நானே இப்போ தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, இந்த ATM மூலிமா வந்து மொபைல் பேங்கிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டெலிட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ATM important என்னென்னா உங்களுடைய பின் நம்பர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு மேக்ஸிமம் 1 இயருக்கு வந்தாக உங்கள் பின் நம்பரை மாற்றுறது வந்துட்டு உங்களுடைய கார்டுக்கான சேஃப்டியாக தான் வந்துட்டு பேங்க் ரூல்ஸ்லேயே சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து பின் நம்பரை மாற்றிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நிறையா பேர் இப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு பின் நம்பர் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சேஃப்டிக்கு நீங்கள் மாற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து ATM வந்து யூஸ் ஆகுது. இந்த மாதிரி சில நிறையா ஆஃபர்லாம் இருக்கிறனால தான் சின்ன சின்ன டிரான்சாக்ஷன் தான் வருது அப்படின்னாலும் அந்த இடத்துல பேங்க்கில் வந்துட்டு ATM வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம என்ன இது நினச்சிருக்கோம்னா, நம்ம போவோம், கார்டு போடுவோம், நம்ம வந்துட்டு அமௌண்ட் எடுப்போம், இல்லைன்னா வந்துட்டு பின் நம்பர் சேஞ்ச் பண்ணுவோம், இல்லைன்னா வந்து டெபாசிட் பண்ணுவோம். இது மட்டும்தான் பண்ணிட்டு. ஆனால் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ATMல நம்ம ATM மிஷினில் நம்ம பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தகவலெல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் இன்னும் நிறையா இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த சேனலில் வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய சஜஷனை எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Okay friends, thank you.